வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. அருமையான வண்டி ஷாப் வீடியோ போட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. அட்டகாசமான வண்டி வந்திருக்கு பாருங்க. ஒரு பதினஞ்சு வண்டி வந்திருக்கு சார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நானோ கார், டாஸ்டா டாட்டா வந்து ட்விஸ்ட்டு நானோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் சார். இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியேட் பண்ணி தரேன் சார். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டியரிங், நாலு window, power window, central lock எல்லாம் வந்துடும் சார். கம்பெனியில் வர இன்பில்டு செட்டு எல்லாம் அருமையாக இருக்கும். Original company paint sir, repaint touch-up அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிடைக்கும் சார் மைலேஜ். வண்டி தரமான வண்டி. இது கஸ்டமரு வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி தரேன் சார். என்னோடய வியூவர்ஸ்க்கு என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்கவும் என் மனமார்ந்த நன்றி சார். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம போகிற வீடியோ ஒன் கூட சொல்லிட்ட காரணம் யாருன்னா மக்களாகி நீங்கள் தான் சார். என் அன்பு செல்வங்க, அன்பு தெய்வங்களுக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுங்க சார். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சார். சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம வந்து தரமாக வண்டி கொடுக்க முடியும், விலை கம்மியாகவும் கொடுக்க முடியும் சார். நிறைய பேர் இடம் இங்கே ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot sir. Arcot Arcot bus stand வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோடு, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Bolero சார். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு register, second owner sir. S L E model, A C power steering மட்டும் வர டைப்பு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு புது வண்டி கண்டிஷனில் வண்டி இருக்குது சார். குட் கண்டிஷனில் ஒரு செவன் சீட்டு ஏழு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. அருமையான வண்டி சார். ஏசி ஒர்க்கிங்கு, நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க சார். கிலோமீட்டர் எண்பதாயிரம், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் இருக்குது வண்டியில். வண்டி வந்து ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக சார். சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது வண்டி. வண்டி ரொம்ப தெள்ளம் தெளிவாக இருக்கும். இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ட்ரையாக பண்ணித்தரேன் சார். வண்டி தரமான வண்டி, சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கிற வண்டி, ஏழு பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி சார். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுங்க சார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்டில் ஜாகிர் ஹுசேன் அண்ணன் மலேசியிலேருந்து பண்ணுறாரு பாருங்க, அவருக்கு, அப்புறம் சென்னை ரகு அண்ணனுக்கு, அப்புறம் விநாயகர் மூர்த்தின்ற அண்ணனுக்கு, நிசார் அண்ணனுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி ரொம்ப நன்றி சார். மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. இதே மாதிரி என் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணே வாங்க சார். பாருங்கள், அருமையான அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா WagonR sir. ரெண்டாயிரத்தி பதினொன்று model, V X I model, A C power steering மட்டும், ஃப்ரண்டில் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வர டைப்பு, நியூ ஷேப் சார். ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்ரு, செகண்ட் ஓனர் கண்டிஷன், நாலு டயர் புது டயரு, பெட்ரோல் லிட்டருக்கு பதினஞ்சு டு பதினாறு கிடைக்கும் மைலேஜ். நம்ம தரப்போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பண்ணி தரேன் சார். புதுசாக அந்த வீடியோ பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணிவிடுங்க சார். நீங்கள் பயனடையலாம், ஃப்ரெண்டாகவும் பயனடைவாங்க. அவங்க பார்த்து வந்து வண்டி எடுப்பாங்க சார். வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணுறது கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் அடி எதுவுமே இருக்காது வண்டியில். அறுபத்தெட்டாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது சார் வண்டி. இது ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ட்ரையாக கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெனால்டு டஸ்டர் சார். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. One ten B H P sir. டஸ்டரில் diesel வண்டி, லிட்டருக்கு பதினஞ்சு பதினாலு சாலிடே கிடைக்கும். நாலு டயர் பார்த்தீங்கன்னா யோகோமா டயர், புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி வந்து தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆறு கீரு ரிவேர்ஸ் ஓட்டு வித் ஏழு கீர் வந்துடும் அந்த வண்டிக்கு. ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கணும் வண்டி சார். வண்டி சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவும் பார்க்கணும். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குது. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window, power window, central lock, ரெண்டு ஏர் பேக், ஏபிஎக்ஸ் பிரேக்கோடு இருக்க வண்டி. பேக் வைப்பெல்லாம் வந்து பாருங்கள். தெளிவான வண்டி சார். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட்டே பார்க்க முடியாது. கஸ்டமர் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் நாலு லட்ச ரூபாய் இந்த வண்டி தரலாம் சார். நேரில் வந்து பாருங்கள், சின்ன நெகோசியபிள் பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு விடிஐ டீசல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. நாலு டயருமே புது டயர், நாலு வீல் அலாயில் போட்டிருக்காங்க சார். இன்றைக்கி டீசல் வண்டி கிடைக்கிறது அபூர்வமான வண்டி. இன்றைக்கி ஷிஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சாலிடாக மைலேஜ் கிடைக்கும் சார். நான் வண்டி இதை ஓட்டி பார்த்துட்டு சொல்கிறதுனா ஓட்டி பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக சாலிடாக இருபத்தெட்டு கிடைக்குது மைலேஜ். இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வண்டி தரலாம் சார் ட்ரையாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோன் பார்த்தீங்கன்னா இது வண்டி அஞ்சு லட்ச ரூபாய் லோனே கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்து வண்டி தரலாம். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தருமோ. டேரெக்டாக ஆர்சி டு ஆர்சி ஓனர் தான். டெஸ்ட்டாக கஸ்டமர் டு கஸ்டமர் தான் சார் நம்மளுக்கு வியாபாரமே. வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பர்சன்ட் கமிஷன் இல்லை ரெண்டு பர்சன்ட் கமிஷன் வாங்க சார். ரெண்டு பெரிய வண்டி இருந்தாக்கா ஒரு பர்சன்ட் போதும்னு சொல்லுவோம். சின்ன அமௌண்ட்டாக ரெண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டும் தான் வியாபாரமே நம்மளுது. நேரில் வாங்க, டேரெக்டாக கஸ்டமர் கூப்பிட்றேன், கூப்பிட்டு பண்ணித்தரேன் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் டாட்டா இண்டிகா டிஎல்எஸ். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தரலாம் சார். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window வந்துடும். நாலு விண்டோ பவர் விண்டோ போட்டுருக்காங்க. கம்பெனி வரது தான் வண்டி நல்லா இருக்கும் சார். வண்டி நல்லா leather seat cover, floor mat எல்லாம் ஓட்டிருக்காங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. லிட்டரு இருபது கிடைக்கும் மைலேஜ் சாலிடாக. வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணி கண்டிப்பாக பண்ணித்தரேன் சார். அதே மாதிரி வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள். பாதி பார்த்துட்டு ஃபோன் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். வண்டியோட தரத்தை பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Ford Fiesta diesel vehicle sir. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் சார். வண்டி தரமான வண்டி, குட் கண்டிஷன் வண்டி. இது கஸ்டமர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ட்ரையாக ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் பண்ணி தரேன் சார். டீசல் வெஹிக்கிள், லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ், தரமான வண்டி, கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குது சார். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, நாலு விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ரலுக்கு வர டைப்பு வண்டி. தெள்ளம் தெளிவான வண்டி, சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்து ட்ரையாக பண்ணி தரேன் சார். வண்டி தரமான வண்டிங்க தான். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும், தரமாகவும் இருக்கும் சார். விலை கம்மியாகவும் இருக்கும். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு என்னால் ட்ரையாக கம்மி பண்ணி தர முடியும் டேரெக்டாக கஸ்டமர் கூப்பிட்டு பண்ணித்தரேன் சார். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் அந்த மாதிரி எதுவும் கிடையாது சார். ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான். ஃபோன்பே, ஜிபே எதுவுமே கிடையாது. நேர்லேயே வந்து பணத்தோடு வாங்க, டேரெக்டாக கஸ்டமரை கூப்பிட்றேன். நேர்லேயே வந்து நீங்கள் கூப்பிட்டு டேரெக்டாக பேசிக்கிங்க சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியா சார். என்னோடய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு register T N seventy three Ranipet number sir. Four double five nine. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வண்டி, கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குது, டாப் மாடல் வண்டி சார் இது. இதோட வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ராக், ரெண்டு ஏர் பேக், ஏபிஎக்ஸ் பிரேக் வந்துடும், அலாய்வில் வந்துடும். வண்டி தரமான வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது வண்டி இது. இது கஸ்டமர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ட்ரையாக பண்ணித்தரேன் சார். ட்ரையாக பண்ணித்தரேன், வாங்க. நிறைய பேர் இந்த இடம் கேட்குறீங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடு வந்து கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வண்டியை வந்து கேட்குறீங்க, எனக்கு ஸ்கோ ஸ்கோடா ஃபோட்டோ போடுங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபோர்டு பி பீஸ்டா போட்டு போடணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேளுங்க சார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹாயின்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். ஹாயின்னு போட்டிங்கன்னா எனக்கு எந்த வண்டியும் எனக்கு தெரியாது, நான் எப்படி உங்களுக்கு மெசேஜ் பண்ண முடியும்? அதனால் எனக்கு தேவைப்பட்டாக்கா இண்டிகா வேணுமா இண்டிகான்னு மெசேஜ் பண்ணுங்கள், விஸ்டா ஒன்றா விஸ்டான்னு மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்கோடா ஃபேபியா வேணுன்னா அதுன்னு மெசேஜ் பண்ணி நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன் சார். என் number double nine five two seven five three seven three seven number call பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை அட்டன் பண்ணி உங்களுக்கு என்ன பதிலோ கரெக்டாக சொல்லுவேன் சார் நான் கண்டிப்பாக. பாருங்கள், அடுத்த வண்டி ரெனால்டு பல்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ட்ரையாக கொடுக்கலாம் இதை. இது டீசல் வெஹிக்கிள், லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். வண்டி தரமான வண்டி சார். வண்டி அட்டகாசமாக இருக்கும், சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. கம்பெனி ஒரிஜினல் வண்டி இது. இதில் ரெண்டு ஏர் பேக், ஏபிஎக்ஸ் அலாவிலாம் வர டைப் தான். டாப் மாடல், பட்டன் ஸ்டார்ட் வண்டி சார். டச்சு செட்டு, ரிவேர்ஸ் கேமராலாம் போட்டிருப்பாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியான வண்டி தான். நம்ம குடு இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமான வண்டி தான். நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நம்ம செக் பண்ணி தான் வண்டி கம்பெனி உள்ளே விட்றோம். வண்டி தரமான வண்டி தான் இருக்கும் நம்மக்கிட்ட. கம்மி ஜாஸ்தி வண்டி இருக்காது. இருந்தாலும் வேலை இருந்தால் வேலை சொ இருக்கிற வேலை சொல்லி கொடுப்போம் சார். ரொம்ப வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model Verna Fluidic top model S X model sir. A C, power steering, நாலு window, power window, central lock எல்லாமே ஒரு டைப்பு. ரெண்டு ஏர் பேக், ஏபிஎக்ஸ் அளவில் வர டைப்பு. லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். டீசல் வெஹிக்கிள் சார் இது. பெட்ரோல் நினச்சிக்க போகிறீங்க, டீசலு. கஸ்டமர் மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார்.
ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு யாருமே தர முடியாத விலைக்கு வர்ணா ஃப்ளூட்டிக் சார். வண்டி அட்டகாசமான வண்டி, தெள்ளம் தெளிவான வண்டி, டீசல் வண்டி. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து தரலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. நேரில் வந்து கால் பண்ணிவிட்டு வாங்க சார். பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணுங்கள். வந்தீங்கன்னா நம்ம அட்ரஸ் இது பாருங்கள். வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். வண்டி தரமான வண்டி தான் சார். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரி இருக்காது. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டாக இருக்குது. ரொம்ப தரமாக இருக்குது. வாங்க, நேரில் வாங்க. கொடுக்குற வண்டி எல்லாமே சுத்தமான வண்டி தான். சுத்தமான பொருள் தான் நம்ம கொடுப்போம். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான் சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா சுமோ ஒன்று வந்துருக்கு பாருங்கள். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இப்போ தான் எஃப்சி பண்ணியிருக்காங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன் தான் வண்டி இருக்குது. சுமோ கோல்டு வண்டி, அருமையான வண்டி. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூபா ட்ரையாக பண்ணித்தரேன் சார். புதுசாக இந்த வீடியோ பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த சேனலை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போகிற வீடியோ உடனுக்குடனே வரும் சார். உங்களுக்கு நிறைய பேர் வண்டி சேல்ஸ் ஆன பிறகு தான் கேட்குறீங்க வண்டி இருக்கான்னு. நம்ம சோல்ட் அவுட் வீடியோ போகிறது கிடையாது சார். நம்ம வர வண்டி டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு தான் டக்குன்னு கொடுத்துருவோம் வண்டியை. அதனால் வண்டி நம்ம சோல்ட் அவுட் வீடியோ போகிறது கிடையாது. வாங்க, நேரில் வாங்க. நம்மக்கிட்ட இப்போ ஒரு கார் இருக்குது பார்த்தா அவைலபிளாக நாற்பது கார் இருக்குது சார். நேரில் வந்து பாருங்கள். ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் இன்றைக்கி கூட வந்திருக்கு. நான் இன்னும் அது வீடியோ பிடிக்கல சார். கம்மி ரேட்லாம் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இப்போ தான் எஃப்சி பண்ணுறாங்க. ஸ்விஃப்ட் டிசைரு வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் வண்டி விலையை சொல்கிறேன். நேரில் வந்து பாருங்கள். வீடியோ மாடல் தான் சார். வண்டி அட்டகாசமாக இருக்குது. நான் இன்னும் வீடியோ பிடிக்கல. அது பிடிச்ச டாட்டா வின்ச்சர் வந்திருக்கு பாருங்கள். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்து தான் தரோம் சார் இந்த வண்டியை. நாலுமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் டயர், நாலு டயருமே. செவன் சீட் ஏழு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. ஒரு ஸ்கூல் ட்ரிப்பு ஓட்டுறதுக்கு, ஒரு தண்ணி கேன் ஓட்டுறதுக்கு, ஒரு மல்லிகை கடை யூஸ்க்கு எல்லாமே அருமையான வண்டி சார். டீசல் வெயில் லிட் லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா சாலிடாக உங்களுக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். வண்டி ரொம்ப தரமான வண்டி சார். சின்ன அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர், வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு ட்ரையாக கொடுக்கலாம். இது நெகோஷியபிளே கிடையாது சார். ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். ஏன்னா வண்டி அந்தளவுக்கு தரமாக இருக்கும். டாப் மாடல் வண்டி, ரூப் ஏசிலாம் வர டைப்பு, ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ வர டைப்பு. மேலே டாப் பார்த்தீங்கன்னா ரூப் ஏசி இருக்குது சார் வண்டியில். பேக் வைப்பர் வரும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து வண்டியை பாருங்கள். நம்மக்கிட்ட ஃபைனா ஃபைனான்ஸ் எதுவுமே கிடையாது. ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். வண்டி தரமான வண்டி தான் இருக்குது நம்மக்கிட்ட.
மிஸ் பண்ணாமல் பாருங்கள் சார் நம்மக்கிட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஆட்டோமேட்டிக்கு வர்ணா டீசல் சார். லிட்டருக்கு நல்லா இருபது கிடைக்கும் மைலேஜ். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி ட்ரையாக கொடுக்கலாம் சார். ஒரு டாக்டர் வெஹிக்கிள் வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி தரமான வண்டி சார். லிட்டருக்கு வந்து இருபது கிடைக்கும் மைலேஜ். வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. டச்சு செட்டு, ரிவர்ஸ் கேமராலாம் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா தரமாக குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். நிறைய வண்டி என்னால் வீடியோ போட முடியல. நேரில் வந்துடுங்க சார். நேரில் வந்து நல்லாயிருக்கும். வண்டி ஓட்டத்தில் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது சார். டாக்டர் வச்சு யூஸ் பண்ண வண்டி உங்களுக்கு தெரியும் எப்படி வச்சுருப்பாங்க வண்டி. அவங்க ரொம்ப தரமாக தான் வச்சுருக்காரு வண்டியை. வேறு வண்டி ஆட்டோமேட்டிக் புது வண்டி எடுத்ததுனால இந்த வண்டி குதிரை ஹுண்டாய் ஹோண்டா சிவிக் எடுத்துருக்காரு அவர். அதனால அந்த வண்டி தராங்க சார் அவங்க. நன்றி.